இந்தியாவை பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி, பயன்பாடு மற்றும் ஏற்றுமதிக்கான உலகளாவிய மையமாக நிறுவுவதற்காக 2023 ஜனவரி 4ஆம் தேதியன்று மத்திய அரசின் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தால் தேசிய பசுமை ஹைட்ரஜன் மிஷன் தொடங்கப்பட்டது. இந்த மிஷன் 19,744 கோடி ரூபாய் செலவில் 2030ஆம் ஆண்டுக்குள் 5 மில்லியன் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியை இலக்காக கொண்டுள்ளது. இது பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு புதைப்படிவ எரிபொருள் இறக்குமதியை குறைக்கும், தொழில் இயக்கம் மற்றும் ஆற்றல் போன்ற முக்கிய துறைகளில் கார்பனை நீக்கும் என்ற இலக்குடன் செயல்பட்டு வருகிறது. பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சியை ஒன்றிணைத்து மேம்படுத்தும் நோக்கில் தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தின் கீழ் முதல் வருடாந்திர ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான 2 நாள் மாநாடு டெல்லியில் நடைபெற்று வருகிறது. மாநாட்டில் HONC எரிவாயு காட்சிப்படுத்தப்பட்டது. HONC Gas உலகின் முதல் சுத்தமான எரிபொருள் கண்டுபிடிப்பாகும். இது ஆற்றலின் எதிர்காலத்தை மறு வடிவமைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானி பேலூர் ராமலிங்கம் கார்த்திக் தெரிவித்துள்ளார். உலகளாவிய சுத்தமான எரிசக்தி துறையில் HONC Gas ஒரு முன்னோடி நிறுவனமாகும். இது சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை உயர் செயல்திறன் கொண்ட வாயு எரிபொருளாக மாற்றுவதற்கு உதவும் அதிநவீன கண்டுபிடிப்புகள் மூலம் எரிபொருள் அமைப்புகளில் புரட்சியை ஏற்படுத்த அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக கூறும் விஞ்ஞானி ராமலிங்கம் கார்த்திக், கடந்த 20 ஆண்டுகளாக புதுமையான ஒன்றை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க வேண்டும் என்ற முயற்சியின் விளைவுதான் இந்த HONC Gas என்கிறார்.
எல்லாரும் உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஹைட்ரஜன் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்னு பயப்படுறாங்க. அது எக்ஸ்ப்ளோசிவ் இல்லை, ஃபியூலாக மாற்ற முடியுங்கிறது தான் என்னுடைய கண்டுபிடிப்பு. கடந்த ஒரு 20 வருஷமாக பண்ண முயற்சியில் தான் அதை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த கேஸுக்கு வந்து ஹார்ன் கேஸ்ன்னு பேர் வச்சிருக்கேன். எப்படின்னா வாட்டர்லேருந்து ஹைட்ரஜன், ஆக்சிஜன் ரெண்டு எடுக்கிறோம். அட்மாஸ்பியரில் இருக்கிற நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிறோம். இந்த HONC Gas வந்து என்ன பண்ணுதுன்னா எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ஃபுல்ஃபில் பண்ணலாம். எங்கெல்லாம் எரிபொருள் தேவைப்படுதோ அதுக்கு இது ஒரு மாற்று எரிசக்தி. முக்கியமாக இது ஒரு ஜீரோ எமிஷன், இது ஒரு கார்பன் எமிஷன் இல்லாத ஒரு எரிபொருள். பெரிய பெரிய boilers, melting, cutting, welding, furnace எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் ஃபர்னஸுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது மாசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசு கட்டுப்பாடு ரொம்ப அதிகம் ஃபர்னஸ்லாம். எங்கெல்லாம் மெல்டிங் டிபார்ட்மெண்ட்லாம் பாருங்க, ரொம்ப ஃபர்னஸ்லாம் ரொம்ப மாசு கட்டுப்பாடு அதிகம், கார்பன் எமிஷன் அதிகமாக இருக்குது. அதனால் இது ஒரு மாற்று எரிசக்தி.
HONC கேஸின் முக்கிய தொழில்நுட்ப சிறப்பம்சங்கள் என்று பார்த்தால் 100% நீர் சார்ந்தது, புதைப்படிவ எரிபொருள் சார்பு இல்லை, தேவைக்கேற்ப உற்பத்தி, சேமிப்பு தேவையில்லை, 100 டிகிரி செல்சியஸ் முதல் 2800 டிகிரி செல்சியஸ் வரை பயன்படுத்தக்கூடியது, ஒருங்கிணைந்த ஸ்மார்ட் பாதுகாப்பு அமைப்பு கொண்டவை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம்.
மத்திய அரசு ஒப்புதல் அளித்தவுடன் இது பயன்பாட்டுக்கு வரும் என்று ஆலோசனை குழுவில் இடம்பெற்றுள்ள சரத்குமார் தெரிவித்திருக்கிறார்.
ரொம்ப சேஃபஸ்ட் கேஸ் இது. வந்து R&D தாண்டி இன்னைக்கு வந்து லைசன்சிங் ப்ராசஸ் கொண்டு வர அளவுக்கு விநியோகத்துக்கு தயாராக இருக்கின்ற ஒரு அளவு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அரசு வந்து இப்போ வந்து ரெனியூபிள் எனர்ஜி மினிஸ்ட்ரி தான் இன்னைக்கு இந்த R&D program நடத்துறாங்க. அவங்க வந்து இதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கும் போது, அது ஒப்புதல் கொடுத்த பிறகு இது மிகப்பெரிய ஒரு புரட்சி, பொருளாதார உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்லணும். அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்கான்னு உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விஷயம்.
இந்த எரிசக்தியை பெரிய நிறுவனங்களிலும் எளிதாக பயன்படுத்த முடியும் என்கிறார் HONC Gas நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி முத்துக்குமாரசாமி முத்துரத்தினம்.
இது ரொம்ப சேஃபான ஒரு கேஸு. இது லீக் ஆனாலோ வெளியில் போனாலோ எந்த இடத்துலையும் எந்த ஒரு சேஃப்டி இஷ்யூஸும் கிடையாது. 0% கார்பன் எமிஷனு, கார்பன் இல்லாதது, புகை இல்லாதது, கரி இல்லாதது. இது எல்லா செக்டருக்கும் எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் எங்கெங்கெல்லாம் ஃபாசில் ஃபியூவலுக்கு பதிலாக நம்ம இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூலாக யூஸ் பண்ண முடியும். ஈஸி அவைலபிலிட்டி, 5 லிட்டர் தண்ணியில் ஒரு அடுப்பு எரிய வைக்க முடியும். அதே மாதிரி எந்தெந்த இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளவு தேவையோ அதை நாங்கள் ஈஸியாக பண்ண முடியும். 5 லிட்டர் தண்ணியில் எரியக்கூடிய ஒரு அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 100 ரூபா கரண்ட் பில் எடுக்கும்.
சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் தொழிற்சாலைகள் செயல்படும் எதிர்காலத்தை நோக்கி உலகம் நகரும் நிலையில் இது போன்ற கண்டுபிடிப்புகள் மூலம் இந்தியா முன்னோடி நாடாக திகழ்கிறது.